அமலாக்கத்துறை senthl balaji வீட்டுக்கு மட்டும்தான் போகுமா? senthl balaji ஒரு மகா பகல் கொள்ளைக்காரன், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் பல பகல் கொள்ளைக்காரர்கள் இருக்கிற பொழுது ஏன் அங்கெல்லாம் போகாமல் தவிர்க்கிறது என்று சொன்னால், அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் கட்டளை தளபதியாக திமுகவிடம் 5000 கோடி ரூபாய் மாமூல் வாங்கி சேர்த்து வைத்திருக்கிற annamalai தான் அதற்கு அறிவிக்கப்படாத கட்டளை மையம். அதிமுக பிஜேபி கூட்டணி எப்படியாவது உருவாகிவிட வேண்டும் என்று அவர்களை அச்சப்படுத்துவதற்கு எடப்பாடி வீட்டுக்கும் எடப்பாடி சம்பந்தி வீட்டுக்கும் சேலம் இளங்கோவன் வீட்டுக்கும் வருமான வரித்துறை போகும். பேசாமல் வருமான வரித்துறைக்கு பிஜேபி கொடியை கொடுத்து வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு காவி உடையை மாட்டிவிட்டால் சால சிறந்ததாக இருக்கும். உலகத்திலே இந்தியாவில் மட்டும் எதிரிகளையும் எதிர்க்கட்சிகளையும் கட்டுப்படுத்துவதற்காக வருமான வரித்துறையை ஏவக்கூடிய ஒரு கேவலமான செயல் இந்தியாவில் மட்டும்தான்.